துலாம் ராசி பலன்கள் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சித்திரை நட்சத்திரத்தின் மூன்று நான்கு ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், விசாகா நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள் துலா ராசிக்காரர்கள். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நவ கிரகங்களால் கிடைக்கும் பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அவர் உங்கள் ஜென்ம ராசிக்கு பதினோராம் வீடான சிம்மத்தில் இருக்கிறார். அதாவது ராசிநாதன் சுக்கிரன் லாபத்தில் இருக்கிறார். இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கப் போகிறது. கலைத்துறையை சார்ந்த துளாராசியினருக்கு பணவரவு மிக மிக அதிகமாக இருக்கும். சிவில் என்ஜினியர் மற்றும் சிவில் கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்கள், அழகு சாதன பொருட்கள் தயாரிப்பாளர்கள், விற்பனை செய்பவர்கள், வெள்ளி நகை உற்பத்தி மற்றும் வியாபாரம் செய்பவர்கள், இப்படிப்பட்ட தொழிலையெல்லாம் செய்யக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள். அனைத்து வகையான வாகனம் தயாரிப்பு மற்றும் விற்பனை சர்வீஸ் சம்பந்தமான தொழில் செய்பவர்களுக்கும், அதாவது துலா ராசியில் பிறந்தவர்களுக்கும் இந்த மாதம் இந்த மாதம் லாபம் குவியும். இவர்கள் செய்யும் தொழிலிலே வெற்றி அதிகமாக இருக்கும். ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். சுக்கிரன் இவர்களுக்கு எட்டாம் அதிபதியாகவும் இருக்கிறார். திடீரென வீடு கட்டுதல், வாகனம் வாங்குதல் என எதிர்பாராத நன்மைகளை பதினொன்றில் உள்ள சுக்கிரன் தருவார். இவர்களுக்கு மனைவியால் அதிக நன்மைகள் இந்த மாதத்தில் கிடைக்கும். ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் சனி இருப்பது நல்லது அல்ல. குழந்தை பேருக்காக காத்து நிற்கும் துளாராசியினருக்கு தடை தாமதங்களுக்கு பிறகே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சனி தற்பொழுது வக்ரமாக இருப்பதால் இந்த நிலை மற்ற ராசிக்காரர்களுக்கு வேண்டுமானால் சனி கெட்ட பலன்களை தரலாம். ஆனால் துலாம் ராசிக்காரர்களுக்கு யோகக்காரகன் சனி. அவர் தற்பொழுது வக்ரமாக இருப்பதால் பலன்கள் சற்று தாமதத்துக்கு பிறகுதான் கிடைக்கும். ராசிக்கு நான்காம் வீடும் மற்றும் ஐந்தாம் வீடுகளுக்கு உரியவர் சனி. அதனால் தற்போது வீடு, வண்டி, வாகனம், பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைத்தல் போன்ற விஷயங்களில் சிறிது தடுமாற்றத்திற்கு பிறகு சனி உங்களது உங்களது தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வார். உங்களது ஜென்ம ராசிக்கு ஆறாம் வீட்டில் ராகு இருக்கிறார். ராகு இருப்பதற்கு ஏற்ற சிறந்த வீடுகளில் ஆறாம் வீடும் ஒன்று. நோய்களிலே இரண்டு வகை ஒன்று. ஒன்று குணமாகக்கூடிய நோய், மற்றது குணமாகாதது. குறிப்பாக சொல்லப்போனால் பிபி, சுகர் போன்ற நோய்கள் எளிதில் குணப்படுத்த முடியாது. அதனுடைய வீரியத்தை தான் குறைக்கலாமே தவிர முற்றிலுமாக அதை குணப்படுத்த குணப்படுத்த இதுவரை மருந்துகள் இல்லை.
மற்ற நோய்களை எல்லாம் மருந்து மாத்திரைகள் மூலம் குணப்படுத்தி விடலாம். ஆறில் உள்ள ரோ ராகு உங்களது மற்ற நோய்களை எல்லாம் விரட்டி விடுவார். நீண்ட காலமாக நீங்கள் நோயுடன் போராடி இருந்தால் உங்களது நோய்களிலிருந்து நீங்கள் நிவாரணம் பெறு பெறுவீர்கள். வியாபாரத்தில் போட்டியாளர்கள் உங்களிடம் தோற்று போவார்கள். நீங்கள் புதிது புதிதான உத்திகளை கடைபிடிப்பதன் மூலம் தொழிலில் வெற்றி கொடி நாட்டுவீர்கள். கடன் தொல்லைகளிலிருந்து முழுமையாக விடுதலை அடைவீர்கள். கடன் என்பது வெறும் பணம் மட்டும் அல்ல, உங்கள் கடமைகளை செய்ய முடியாத நிலையில் நீங்கள் இதுவரை இருந்திருந்தாலும் இப்போது அடமை அனைத்து கடமைகளையும் செவ்வனே செய்து முடிப்பீர்கள். படித்துவிட்டு வேலை தேடும் துளாராசியினருக்கு இப்பொழுது வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதுவும் வெளிநாட்டு வேலை கிடைப்பதற்கு அதிக வாய்ப்பு உள்ளது. மாற்று மத நண்பர்கள் மூலம் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலைதான் கிடைக்கும் என்று அர்த்தமில்லை. முற்றிலும் வேறுபட்ட வேலையும் கிடைக்கலாம். சம்பளம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்கும். ராசிக்கு எட்டாம் வீட்டில் செவ்வாய் குரு சேர்க்கை உள்ளது. உங்கள் ராசியை பொறுத்தளவில் குரு உங்களுக்கு பகைவன். அதனால் செவ்வாய் ஆனால் செவ்வாயுடன் அவர் நட்பு கொள்வார். எதிர்பாராத வகையில் ஒரு பெரிய தனவரவு உங்களுக்கு ஏற்பட போகிறது. விவசாயம் மற்றும் எந்திரம் சார்ந்த துறைகள் மூலம் அந்த பணவரவு இருக்கும். ராசிக்கு பத்தாம் வீட்டில் சூரியன் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரை இருப்பார். அதே வீட்டில் புதன் மாதம் முழுவதும் இருப்பார். உங்களுடைய தொழில்களுக்கு உங்கள் தந்தையின் முதலீடு இருக்கும். தந்தையின் ஆலோசனைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்களுடைய தொழிலில் நீங்கள் உச்சநிலைக்கு வரலாம். ராசிக்கு பத்தாம் வீட்டில் புத ஆதித்ய யோகம் இருப்பதால் தொழிலில் புதிய கண்டுபிடிப்புகளை செய்வீர்கள். தொழிற்சாலைகள், ஆராய்ச்சி மையங்கள் போன்றவற்றில் ஆர் அண்ட் டி வேலை செய்பவர்கள் இந்த மாதத்தில் புதிய ஆராய்ச்சி மூலம் புகழ் பெறுவார்கள். ராசிக்கு பதினொன்னில் ஆகஸ்ட் பதினேழில் சூரியன் வருகிறார். அரசாங்க வழியில் நன்மையான பலன்கள் நடக்கும். தந்தையார் மூலம் பொருளாதார வரவு இருக்கும். சிலருக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அரசு வேலை பார்ப்பவர்களுக்கு வேலை பார்ப்பவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நிலுவைத் தொகைகள் இந்த மாத இறுதிக்குள் கிடைக்கும். சிலருக்கு ப்ரொமோஷனும் கிடைக்கும். ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் கேது இருப்பதால் ஆன்மீக சுற்றுலா, கோயில் கட்டுதல், அன்னதானம் செய்தல் போன்ற புண்ணிய காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். மனதில் அமைதி கிடைக்கும். மொத்தத்தில் துலா ராசிக்கு இது ஒரு இன்பமான மாதமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.